சனாதனத்தை ஒழிக்க வந்தாரு. எல்லா உயிரும் சமன்னு சொன்னாரே, அவர்தான் ஐயா வள்ளலாரே. சாதி மதத்தை எதிர்த்து நின்னாரே, சனாதனத்தை ஒழிக்க வந்தாரு. எல்லா உயிரும் சமன்னு சொன்னாரே, அவர்தான் ஐயா வள்ளலாரு. வேதத்தையும் புராணத்தையும் மறுத்து விட்டாரு, பார்ப்பனிய கும்பலையே கதற விட்டாரு. சுத்த சன்மார்க்க நெறியிலேயே வாழ்ந்து விட்டாரு, சாட்டை எடுத்து சனாதனத்தை ஓட விட்டாரு. சாதி மதத்தை எதிர்த்து நின்னாரே, சனாதனத்தை ஒழிக்க வந்தாரு. எல்லா உயிரும் சமன்னு சொன்னாரே, அவர்தான் ஐயா வள்ளலாரே. சிதம்பரம் கோயிலுக்குள்ள நடந்த அந்த கொடுமையில மனசு நொந்துட்டாரு ஐயா, அதை மறக்கல. மக்களை ஜாதியாக பிரிச்சுட்டாங்க நாட்டுல. வடலூர் தவங்கினாரு சத்தியஞான சபையில. கடவுள் ஒன்னும் சில்லல இல்லைன்னு சொல்லி விட்டாரு. மனசுக்குள்ள இருக்கும் ஒளிய வணங்கி விட்டாரு. சமத்துவத்தை நிலைநாட்ட பாடுபட்டாரு. சாட்டை எடுத்து சனாதனத்தை ஓட விட்டாரு. சாதி மதத்தை எதிர்த்து நின்னாரே, சனாதனத்தை ஒழிக்க வந்தாரு. எல்லா உயிரும் சமன்னு சொன்னாரே, அவர்தான் ஐயா வள்ளலாரே. பசியில ஜனங்க எல்லாம் வாடுனாங்க நாட்டுல, பசிய தீர்த்துட்டாரு ஜாதி பார்த்த நாட்டுல. தமிழின் சிறப்புகளை எழுதிட்டாரு பாட்டுல, தமிழின் சிறப்புகளை எழுதிட்டாரு பாட்டுல. ஆன்மீகத்துல பகுத்தறிவை புகுத்தி விட்டாரு, பெண்களோட முன்னேற்றத்தையும் பேசி விட்டாரு. ஆளுநர் சனாதனன்னு கதையை விட்டாரு, எங்க வள்ளலாரு சனாதனத்தை ஓட விட்டாரு. சாதி மதத்தை எதிர்த்து நின்னாரே, சனாதனத்தை ஒழிக்க வந்தாரு. எல்லா உயிரும் சமன்னு சொன்னாரே, அவர்தான் ஐயா வள்ளலாரு. வேதத்தையும் புராணத்தையும் மறுத்து விட்டாரு, பார்ப்பனிய கும்பலையே கதற விட்டார். சுத்த சன்மார்க்க நெறியிலேயே வாழ்ந்து விட்டாரு, சாட்டை எடுத்து சனாதனத்தை ஓட விட்டாரு. சாதி மதத்தை எதிர்த்து நின்னாரே, சனாதனத்தை ஒழிக்க வந்தாரு. எல்லா உயிரும் சமன்னு சொன்னாரே, அவர்தான் ஐயா வள்ளலாரு. தோழர்களுக்கு நன்றி.